வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மணக்க மணக்க வெயிலில் ருசிக்க ருசிக்க ஐஸ்கிரீம் வருது. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு நாம நம்ம பாட்டுக்கு நம்ம பொழப்பா பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா ஐஸ்கிரீம் வேற நம்மளை விடுற மாதிரி தெரியல. சரி நம்ம இலக்கியா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி இருக்காங்களே அவங்கள கையும் களவுமா பிடிக்கணும், அவளை ஒரே அடி அந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் பிளான்ல இருக்காங்க. ஆனால் இது நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே பண்ண முடியாதுங்க. ஏன்னா அஞ்சலி பண்ணுற ஒவ்வொரு விஷயம் அந்த அளவுக்கு அல்ட்ராவாக இருக்கும். ஆனால் அஞ்சலி சாதாரணமாக மாட்டிக்கிறாங்க. எப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? கரெக்டாக டாக்டர் கிட்டே போகிறாங்க. டாக்டர் கிட்ட போய் செக்அப் எல்லாமே பண்ணிருக்காங்க. அந்த சமயத்தில் வேற டாக்டர் வந்துடுறாங்க. அந்த டாக்டர் இருந்துன்னு நான்லாம் எங்கே பாரு இந்த மாதிரி போலி கர்ப்பத்துக்கெல்லாம் இது பண்ண மாட்டேன், இந்த இவளுக்கு ஆல்ரெடி நான் ஆப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிருந்தா அதே மாதிரி இவ தேவையில்லாம என் விஷயத்துல வந்து தலையிட்டு இருந்தா இப்போ என் விஷயத்துல மாட்டினா அந்த டாக்டர், அதனால இனிமே உங்க ரெண்டு பேரும் யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிருக்காங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் பயங்கரமாகவும் ஒரு பக்கம் ட்விஸ்டாகவும் இருக்கு. என்னடா பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே கைகலப்பா போயின்னு இருக்கு. நம்ம அஞ்சலி இருந்து காசு சும்மா வாரி இறைக்கிறாங்க, இவ்வளோ தரோம் அவ்வளோ தரோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாறுமாறா ஒரு பக்கம் கதை விட்டுன்னு இருக்காங்க. ஆனா அந்த கதை விடுற விஷயம் எதுவுமே நம்ப முடியாம ஒரு பக்கம் ஒரு ட்விஸ்டாவே போயின்னு இருக்கு. சரி இதால ஒரு பக்கம் போகட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் கரெக்டாக பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அவங்க எப்படா வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் எதுவும் சொல்ல முடியும். அவ வந்து அஞ்சலி அப்பெல்லாம் அப்பெல்லாம் நடிக்கிற ஒரு பக்கம், ஏண்டி இந்த குடும்பத்தோட வாரிசை நீ சுமக்கிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் சந்தோஷப்பட்டோம் தான், ஆனால் நீ இந்த மாதிரி பொய் சொல்லு தெரிஞ்சுன்னு இருக்கியா, உன்னை சும்மா விட மாட்டோம், இதோட உன் கட்ட முடிய போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திட்ட ஆரம்பிச்சாங்க. உடனே அஞ்சலி இருந்துன்னு நான் எப்படியாவது இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு துரத்திடுறேன், எனக்கு குழந்தை பிறக்காது, எனக்கு எப்பவுமே குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க, அதனால எனக்கு வேற வழி தெரியல, இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சுன்னா வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்னை அடிச்சு துரத்திடுவாங்க கார்த்தி முதல் கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்றாங்க. இதை கேட்டது என்ன யோசிக்கிறது என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் திக்கு திணறி போயிட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளே, என்னடா இது, நமக்கு வந்த சோதனை, நமக்கு மட்டும் தான் அந்த வேலை சோதனை மேல சோதனை வந்துனே இருக்கா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறதனமா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் என்ன நடக்க போகுது எப்படி நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல கரெக்டா நம்ம தாட்சாயினி இருக்காங்களா, அவங்க இதுன்னு எஸ்எஸ்கே கிட்ட பேசின்னு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கௌதமோட அப்பா அம்மாவை நம்ம கண்டுபிடிச்சா போதும், அவங்கள கண்டுபிடிச்சா அவங்கள பணியா கைதியை வச்சுன்னு கௌதமா அடி அடின்னு அடிக்கணும். அந்த சமயத்துல கௌதமால எழுந்திருக்கவே முடியாது. ஆமா கௌதம் வரலாறு தெரிஞ்சுன்னு அவங்க அப்பா அம்மா தேடுறதுக்குள்ள பொழுதே போயிடும். அதுக்கு நாம ஒழுங்கா உட்காந்து பிசினஸ் தான் பண்ண பிசினஸ்ல முதலிடம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே ஒரு கவுண்டர் போறாங்க. அதுக்கு தான் உன்னால முடியல, அதனால தான் இந்த மாதிரி போர்டு வச்சுற வேலை தானே செஞ்சு எல்லாத்துலயும் இப்போ செகண்டான வந்துக்கிறேன், அதுவே பண்ணி முதலிடம் வரத்துக்கு பாரியா, நீ எல்லாம் நேர்மையா பண்ணியானா ஒன்னும் அவரை கொட்டையும் கலத்துறதுக்கும் லாக்கிப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க. எஸ்எஸ்கேவுக்கு ஒரே அசிங்கமா போயிருது. இதுக்கு நாம சைலண்டாவே இருந்துக்கலாமோ அப்படின்ற மாதிரி எஸ்எஸ்கே யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எந்த கொட்டையில போய் தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியும். பார்ப்போம், மெல்ல மெல்ல எல்லாமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்புறேன். நீங்களும் நம்புறீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லிவிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.